எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்குறது கேள்வி பதில் பகுதி. கேள்விக்குள்ளே போகலாம். அதிக பேர் கேட்ட கேள்விகளை அவங்க பேர் இல்லாமல் நமக்கு வந்த சில கேள்விகளை கேள்விகளாக மட்டுமே கேட்டு அதற்கான பதிலை நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக அதி தீவிரமாக பேசப்படுகின்றது. இது நடக்குங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா அப்படின்னு கேள்வி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமற்றது, நேற்று இன்று நாளை என்றும். அது எப்படிங்க அவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும். இப்போ அது வாக்கெடுப்பு கூட பாராளுமன்றத்தில் எடுத்தாங்க. வாக்குச்சீட்டு இயந்திரம் இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு வாக்கெடுப்பே வந்து எடுத்தாங்க. அதுலேயே கொஞ்சம் குளறுபடியாச்சு. ஒரு கட்டடத்துக்குள்ளே இருக்கும்போது ஒரு 500 ஓட்டுக்குள்ளேயே அவங்களால வந்து ஒரு விஷயத்தை வந்து சீராக வந்து செய்ய முடியல. இந்தியா முழுக்க 28 மாநிலம் இருக்குது. ஒரே நாளில் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி இவங்க எப்படி வந்து செய்ய முடியும்? அதுக்கு மூல காரணம் வந்து அந்தந்த மாநில பிரச்சனைகள் இருக்குது. அந்தந்த மாநிலத்தில் இப்போ ஒரே மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா பல அரசியல் பிரச்சனைகள் எழும். பல பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், பிஸ்னஸ் மேக்னெட் அப்படிங்கிறவங்க, அதாவது தனியார் மயமாக்கப்பட்ட அனைத்தும் பாதிக்கப்படும். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சிங்கன்னா தெரியும். இப்போ இந்தியா வேணாங்க, 28 மாநிலம் இருக்குது, ஏன் அதுக்குள்ளே போவோம்னு. ஒரே ஒரு நம்ம தமிழ்நாடு, இப்போ நம்ம இருக்க தமிழ்நாட்டில் ஒரு 1ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு குழந்தை, சிறுவன், ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறதுக்கும் கால்மெண்ட்டுன்னு சொல்கிற அங்கே படிக்கிறதுக்கும், அப்புறம் இந்த இயக்கம் சார்ந்து ஒவ்வொரு சார்புடைய பள்ளிகள்லாம் இருக்குது. எல்லா சிறுவர்களுக்கும் 1ஆம் வகுப்பு படிக்கின்ற, ஒரே வருடம் 1ஆம் வகுப்பு படிக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான கல்வி கிடைக்கின்றதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் பதில் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாதிரியும் அடுத்த லேயரில் இருக்க பள்ளிக்கூடத்தில் ஒரு மாதிரியும் பாடத்திட்டம் என்னவோ ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், மாறுதல்கள் இருக்கும். அதுதான் அரசியல், பொருளாதாரம், வருமானம், அவர்களுடைய லாபம். இப்படி இருக்கும் பட்சத்தில் இதுவே நம்ம ஒருத்தருக்கு ஒரு நிலையான ஒரே மாதிரியான கல்வி கொடுக்க முடியல. அது ஒரு ஸ்டேட்டோட, ஒரு நாட்டோட ஒரு அரசியல், ஒரு தொழில், ஒரு பொருளாதாரம், ஏற்றத்தாழ்வு. இப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரேன், ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெரிய ஆளுங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கடுத்து அடிமட்ட மக்கள். அப்படி இருக்கும்போது மேலேயும் பிரச்சனை கீழேயும் பிரச்சனைங்கும்போது அது எப்படிங்க சாத்தியப்படும்? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க, புரியாதவங்க விளக்கமாக இன்னும் ஒரு முறை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதற்கடுத்து இதெல்லாம் ரொம்ப லென்த்தாக இருக்குது, புரியல எனக்கு அப்படின்னிங்கன்னா இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. இப்போ ஆண்டுகிட்டு இருக்க எது இப்போ கேட்ட இதே திட்டத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கேட்குற இவங்களே தான் இதுக்கு முன்னே வந்து 2000 ரூபாய் நோட்டை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பழைய 1000 500 செல்லாதுன்னு சொல்லி 500 புதுப்பிச்சு விட்டாங்க, 1000த்தை காலி பண்ணிட்டாங்க. இல்லை, இப்போ 1000 ரூபா நோட்டு இல்லை, ஆனால் 2000 ரூபா நோட்டை விட்டாங்க. புதுசாக ஒரு புரட்சி, அது இது எதுவோ இருக்கட்டும், அவங்க காரணம் எதுவோ இருக்கட்டும், விட்டாங்க. எவ்வளோ நாளுங்க அவங்களால அதை வந்து 2000 ரூபாய் நோட்டை வந்து புழக்கத்தில் விட முடிஞ்சது? அது இப்போ திரும்ப பெற்றாங்களா? அதை போல் உங்களுக்கு ஷார்ட்டாக புரியணும், சுருக்கமாக விஷயத்துக்கு வரணும், புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது இந்த 2000 ரூபா நோட்டு போல். அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொண்டு வந்து விட்டாங்கனாலும் யார் விடுறாங்களோ அவங்களே திரும்ப பெறுவாங்க. அது நடைமுறை சாத்தியமில்லை, புழக்கத்திற்கு வராது. அப்படிங்கிறது தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற கேள்விக்கான பதில். அதற்கடுத்து அடுத்த கேள்விக்கு போகலாம். நடிகர்கள் வந்து நாடாள்வது, நடிகர்கள் வந்து இது வரைக்கும் 60 ஆண்டு காலமாக 70 ஆண்டு காலமாக நடிகர்கள் சினிமா துறையை சார்ந்தவங்க தான் தமிழகத்தை ஆள்றாங்கன்னு எல்லாருமே ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருக்காங்க இன்றைக்கி இருக்கிறவங்க வரைக்கும். இது சாத்தியமாங்க? நடிகர்கள் அல்லது சினிமா துறையில் இருக்கவங்க தான் தமிழ்நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்காங்க, இனிமேலும் ஆளுவாங்க அப்படின்னு பெரும்பான்மையான நடிகர்கள், அரசியல்வாதிகள், சமூகத்தில் இருக்கவங்க எல்லாருமே இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. சினிமாவை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது தமிழகத்தில். அப்போ திரைத்துறையினர் தான் அடுத்தும் வருவாங்களா? ஏன்னா இப்போ வேறு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவருக்கும் அந்த ஆசை இருக்கலாம். இப்படி எல்லாரும் அதனால தான் வராங்களா அப்படின்னு கேள்வி. சினிமாவையும் அரசியலையும் பிரிக்க முடியுமா முடியாதா? இதுதான் கேள்வின்னு வைங்களேன். தமிழ்நாட்டோட அரசியலை தீர்மானிப்பது சினிமாவா என்பது கேள்வி. இப்போ பதிலை பார்ப்போம். கண்டிப்பாக சினிமாவும் அரசியலும் வேறு வேறு தான்.
இது வந்து உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கேட்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், புரியாமையும் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கம் வந்து உங்களுக்கு புரியும். அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து, தமிழ்நாடுங்கிறத தாண்டி இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஒரு நடிகர் சட்டமன்ற வேட்பாளராக நின்று வென்று சட்டசபைக்குள்ளே போனது வந்து எஸ்எஸ் ராஜேந்திரன் என்கிற ஒரு தமிழ் நடிகர். அவர் வந்து லட்சிய நடிகர்னு சொல்லுவாங்க. அவர் தான் முத முத அரசியலுக்குள்ளே வந்து வாக்கு அரசியலுக்கு வந்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சு உள்ளே போனார். முதல் நடிகர், சினிமா துறையை சார்ந்த ஒருவர் நடிகர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து சினிமாவில் நடித்து ஓட்டு கேட்டு போய் ஜெயிக்கலிங்க. அவர் அந்த சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அரசியல் இயக்கத்தில் இருந்தார். அந்த முத்திரையோடு தான் நடிக்க போனார். அந்த முத்திரையை வச்சு தான் ஓட்டு வாங்கி ஜெயித்தார். புரிஞ்சுக்குங்க, ஒரு நடிகன் வந்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கல, ஒரு கட்சிக்காரர் நடிகரானார். அந்த நடிகர் பதவிக்கு வந்தார். இதே தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை எல்லாரும் சுட்டி காட்டுவாங்க. அவரையும் எடுத்துக்குங்க. அவரும் முதன் முதலில் ஒரு இயக்கம் சார்ந்து இருந்தார். அந்த முத்திரையோடு தான் சினிமாவில் நடித்தார். அவர் அரசியல்வாதி, பிறகு நடிகர், பிறகு பதவிக்கு வந்தார். அவர் நடிகராகி அரசியலில் புகுந்து பதவிக்கு வரல. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். என்னப்பா ரொம்ப லென்த்தாக சொல்கிற, இதுவும் இப்படியே சொன்னால் அப்புறம் மற்றவங்கெல்லாம் இல்லையான்னு இன்னும் கேள்வி வரும். அதற்கடுத்து அதே இயக்கத்தை சார்ந்தவங்களையும் சொல்கிறேன். VN Janaki அம்மா, MG Ramachandran அவர்களுடைய மனைவி, துணைவியார். அவங்க வந்து அவரோட மறைவுக்கு பிறகு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனால் அவங்க தோல்வி அடைகிறாங்க. ஆனால் அவருக்கு முன்னாடியே பெரிய நடிகையாக இருந்தவங்க, அதிக சம்பளம் வாங்கினவங்க, நிறைய பேர் புகழ் இருந்தது. சினிமாங்கிற ஒரு காரணத்துக்காகவும் அவரோட துணைவியாருங்கிறதுக்காகவும் மக்கள் அவங்கள வந்து ஏற்றுக்கல, நிராகரித்தாங்க. ஏன் நிராகரித்தாங்கன்னா, அந்த இயக்கத்தோட பெரும் தூணாக இருந்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவங்க தான் அந்த கட்சி சார்ந்து அவங்க இருந்தாங்க. அவங்களும் நடிகை தான், இவங்களும் நடிகை தான். ஆனால் வென்றது வந்து ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் நடிகையாக இருந்ததுக்காக வெல்லலை, அந்த இயக்கத்தில் பெரும் பலத்தோட தூணாக இருந்தாங்க. அதனால தான் வென்றாங்க. மறுபடியும் VN Janaki அவர்கள் அவங்கக்கிட்டேயே வந்து கட்சியை ஒப்படைச்சி இனி நீ பார்த்துக்குமான்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களோட தோல்வியை உணர்ந்த பிறகு தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. கட்சியில் வந்து இந்த கட்சியும் கட்சியில் யாருக்கு பலம் இருக்குங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ரைட்டுங்களா? இப்படி ஒவ்வொன்றையுமே எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்த நடிகர்கள் அவர்களை பற்றி பேசினா எல்லாருக்கும் கோபம் வரும்.
அவங்கவுங்களுக்கு மனஸ்தாபம் வரும், ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஒரு நடிகன் கட்சிக்குள்ளே போய் கட்சியிலேருந்து பதவிக்கு வந்தான், நாட்டை ஆண்டான் அப்படிங்கிறது ஒருத்தர் கூட இன்றைக்கி வரைக்கும் இல்லைங்க. ஒரு அரசியல்வாதி திரைத்துறைக்குள்ளே போனார், அதற்கப்புறம் பதவிக்கு ஆட்சியை பிடிச்சாருன்னு இருக்கும். புரியுதுங்களா? நடிகன் அரசியல்வாதி ஆகி பதவியை பிடிக்கணும்னா அதுக்கு பல வருட காலம் அவர்கள் மறுபடியும் உழைக்கணும். அவங்க நடிகராக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுறாங்க, ஆனால் அரசியல்வாதியாக எப்படி தெரிவாங்க? உழைக்கணும், காலம்தான் அதுக்கு வந்து காலப்போக்கில் அவங்க யாருன்னு அவங்க நிரூபிக்கணும், சித்தாந்தத்தை சொல்லணும், போராடணும், இவ்வளவும் இருக்குது. இதை போல் இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நடிகர்கள் நாடாள்வது சில காலம் பிடிக்கும். ரைட்டுங்களா? 2 கேள்வி இன்றைக்கி பார்த்தோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதிலில் வருவோம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.